ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து கொண்டு இருக்கின்றாய். உன் துணையின் மீது நீ அளவு கடந்த அன்பும் வைத்து விட்டாய். இப்பொழுது உன்னுடைய துணை யார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை விட்டு சென்றார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக சொல்கின்றேன், கேள், உனக்கே அது புரியும். உன்னுடைய அன்பும் உன்னுடைய கண்மூடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் உன்னை ஒரு நாள் கண் கலங்க வைக்கும் என்று நான் உன்னிடம் அடிக்கடி கூறியும் இருக்கின்றேன். ஆனால் நீ என் பேச்சை கேட்காமல் அனைவரிடத்திலும் அன்பு வைக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தாரும் உன்னுடைய நண்பர்களும் ஆறுதல் சொல்ல வந்தால் கூட நீ அவர்களின் பேச்சை கேட்காமல் நீ செய்வதுதான் சரி என்று செய்கின்றாய். பின்னர் அவதிப்பட்டு என்னிடம் வந்து உன்னுடைய கஷ்டங்களையும் மன குமுறல்களையும் சொல்கின்றாய். அதனால் தான் தங்கமே சொல்கிறேன், அதீத அன்பு ஒரு நாள் உன்னை கண்கலங்க வைக்கும் என்று. இப்பொழுது உன்னுடைய துணை அவர் அம்மாவின் பேச்சை கேட்டுத்தான் உன்னை விட்டு பிரிந்து சென்றார். ஏதோ ஒரு காரணம் அவருடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதனால் தான் தற்காலிகமாக உன்னை விட்டு பிரிந்து விட்டார். நிரந்தரமாக பிரிய உன் அப்பா நான் விடமாட்டேன். உன் மனதிற்கு ஏற்ற சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் உனக்கு அனுப்பி வைப்பேன். அவர்கள் உனக்கு உண்மையான அன்பை மட்டும்தான் தருவார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு தங்கமே. உன்னை உண்மையாக நேசிக்கும் ஒருவரிடம் நீ உண்மையாக இரு. அதுவே உன்னுடைய வாழ்க்கையை சிறப்படைய வைக்கும். யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் பொய்யாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு பழக கற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்தது போல் இருக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.